கலிங்கராஜபுரோன்ற ஊர்ல அத்தை சாரதா மருமக சீதாவும் இருந்தாங்க. அத்தை எப்பயும் மருமகளை வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு சீதா பருப்பு கடைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, சீதா கிடுகிடுன்னு பண்ணு, நல்லா பண்ணு, அப்பதான் பருப்பு மசியும். ஆ சரிங்க அத்தை. உனக்கு நாளுக்கு நாள் வேலை செய்யறதெல்லாம் ஸ்லோ ஆயிட்டே வருது. சீக்கிரமா எல்லா வேலையும் சட்டு புட்டுன்னு முடி. அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் கேஸ் ஸ்டவ்ல சமைக்கிறேன் சார், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு அத்தை. உன்ன மாதிரிலாம் நான் எந்த சமாதானத்தையும் என் மாமியாருக்கு தரமாட்டேன். லேட்டா ஆனாலும் கரெக்டா முடிப்பேன். சரி சரி, சீக்கிரமா வேலையை முடி. சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன். ஆ, இந்த மாதிரி வர கிடக்குல சமைக்கணும்னா உனக்கு பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா பண்ணு, எல்லாத்தையும் பழகிக்கோ. அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மா போயிட்டாங்க. சீதா அப்போ, இந்த அத்தை இன்னும் பழைய காலத்திலே இருக்காங்களே, ஏதாவது கேட்டா நான் என் மாமியார் கொண்ட மாதிரிலாம் சமாதானம் சொல்ல மாட்டேன்னு என்ன திட்டுறாங்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறாங்களா? இந்த காலத்துல யாராவது இந்த மாதிரிலாம் செய்வாங்களா? அழகா கேஸ் ஸ்டவ்ல சமைக்கணும், குழந்தைங்களெல்லாம் பாத்துக்கிற வேலை எல்லாருக்கும் இருக்குல்ல, எல்லா வேலையும் கையிலே பண்ணணும்னா நான் என்ன ரோபோவா என்ன? அப்படி சீதா புலம்பிக்கிட்டு இருக்கும் போது ராமு வீட்டுக்கு வந்தாரு.
சீதா, எனக்கு கொஞ்சம் டீ போட்டு தரியா? இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை நிறைய இருந்தது, தலையெல்லாம் வலிக்குது சீதா.
ஆ சரிங்கங்க, அஞ்சே நிமிஷத்துல போட்டு கொண்டு வரேன். ராமு அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது சாரதா அம்மா, கணவர் கேட்டா கொடுக்கணுமே தவிர அஞ்சு நிமிஷத்துல வரேன் பத்து நிமிஷத்துல வரேன்னு இந்த மாதிரி சமாதானம் சொல்லக்கூடாது. கேட்ட உடனே கொடுக்கறது தான் மனைவியோட டியூட்டி.
அம்மா, அவதான் போட்டு கொண்டு வரேன்னு சொல்றாளம்மா. டீ போடுறதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆகும். கொண்டு வரேன்னு சொல்லும் போது ஏமா அப்படி சொல்றீங்க? விடுங்கம்மா.
நீ என்னடா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றியா? உன் வயசுல உங்க அப்பா இருந்தபோது ஒரு நாள் கூட அவங்க அம்மா சொன்னதை தட்டினதே இல்லை, அவங்கள எதிர்த்து பேசினதே இல்லை தெரியுமா? அதுக்கப்புறமா சீதா டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ராத்திரி அசதியா தூங்குனா சீதா. காலையில ஆறு மணி ஆனதும் சீதா எந்திரிக்காததுனால சாரதா அம்மா அங்க வந்தாங்க. இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னுமா எந்திரிக்கலீன்னு? ராத்திரி எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தியா என்ன? இல்லத, நல்லா தூங்கிட்டேன். நானா இருந்தா எங்க அத்தைய அஞ்சரை மணிக்கே வந்து எழுப்பி டீயை கொடுத்துருப்பேன் தெரியுமா? நீ இந்த மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க, நான் உன்ன மாதிரிலாம் நடந்துக்கிட்டதே கிடையாது. அத்தை, இப்பவே குளிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு டீ போட்டு தரேன். டீ போட்டு எடுத்துட்டு வந்து சாரதா அம்மா கிட்ட கொடுத்தா சீதா. பயந்துகிட்டே மாமியார் கிட்ட இப்படி கேட்டா, அத்தை, குழந்தைங்களுக்கு ரெண்டு நாள் லீவ் வருதுல, அம்மா வீட்டுக்கு போய் தங்கிட்டு வரேன் அத்தை. லீவு வந்தா போதுமே, எல்லாம் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க. ஏமா, பண்டிகை நாள் அதுவும் உனக்கு வேலை இருக்காதா என்ன? உன் கணவரை பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு பிடிச்சது செஞ்சு தரணும். கணவருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் பூஜை பண்ணலாம்ல. எனக்காக பண்ண வேண்டாம் சரி, அவங்களுக்காக பண்ணலாமே. அத்தை, நான் பண்டிகைக்கு முன்னாடி நாளே வந்துருவேன். சரி போயிட்டு வா, ஆனா பண்டிகைக்கு முன்னாடி நாள் வந்துரு. ஆ சரிங்க அத்தை. ஆ, சீதா, நீ போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் துணியெல்லாம் தோச்சிட்டு போயிடு. நீ போனதுக்கு அப்புறம் இந்த வேலையெல்லாம் யாரு பாப்பாங்க இங்க?
அத்தை, நேரம் ஆயிடும் தா. நான் ரெண்டு நாள்ல வந்ததும் கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் முடிச்சு தந்துடுறேன். நீ வர வரைக்கும் துணி என்ன உனக்காக காத்துக்கிட்டா இருக்கும்? நீ வர வரைக்கும் இப்படிலாம் இருக்க முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு போ. அத்தை, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் அத்தை. குழந்தைங்களது மட்டும்தான் இருக்கு, அது கூட இன்னைக்கு போட்டதுதான். என் பீரோல நிறைய புடவை இருக்கு, அதெல்லாம் தோச்சே ரொம்ப நாள் ஆகுது. பண்டிகை அதுவும் நான் கட்டிப்பேன், அதை தோச்சு கொடுத்துட்டு போ. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னோன்னா சீதா அவங்க துணி எல்லாத்தையும் தோச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி போயிட்டா. ஆனா ஊருக்கு போன சீதாக்கு பயங்கரமான ஜுரம் வந்தது. அவளுக்கு உடம்பு முடியலன்ற விஷயத்த ராமுக்கு கால் பண்ணி சொன்னா.
சீதா, என்னாச்சு?
என்னங்க, பயங்கரமான ஜுரங்க, என்னால எந்திரிக்கவே முடியல.
அப்பனா இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வா சீதா.
என்னங்க, உங்க அம்மா வேற வர சொல்லிருக்காங்கங்க, வரலன்னா திட்டுவாங்க. நீங்களே சொல்லுங்க இப்ப என்ன பண்றதுன்னு.
டா சீதா, அங்க ரெஸ்ட் எடுத்துட்டே வா, அதிகமா போது ஜுரம். நான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அதுக்கு இல்லைங்க, அத்தை தான் பண்டிகை வருது சீக்கிரமா வந்துருன்னு சொல்லி அமிச்சாங்க.
நான் சொல்றத நீ கேளு சீதா. இங்க நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ முதல்ல ஓய்வு எடுத்துட்டு வா, வேலையெல்லாம் செய்யாத இந்த நேரத்துல, நான் பாத்துக்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு போனை வச்சுட்டாரு ராமு. சீதா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. சாரதா அம்மா சீதாவை பார்த்த உடனே, என்ன சீதா ரெண்டு நாள்ல வரேன்னு சொல்லிட்டு இப்படிதான் அஞ்சு நாள் கழிச்சு வரதா? அது இல்லத்த, ஊருக்கு போனோன்னா ஜுரம் வந்துருச்சு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் த. என்கிட்ட ஒன்னு சொல்லிட்டு என் பையன் கிட்ட வேற ஒன்னு சொல்றியா? ஹ, எல்லா விஷயத்திலையும் நீ ரொம்ப பண்ற சீதா. அதெல்லாம் இல்லத்த, நான் உண்மையதான் சொல்றேன். ஊருக்கு போன உடனே ஜுரம் வந்துருச்சுத்த. ஆ, நான் சொல்றேன்ல, இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு, போய் முதல்ல சமைக்கிற வழியை பாரு. அத்தை அது இங்க பாருமா சீதா, ஏழை வீட்டு பொண்ணா இருக்கியேன்னு பாவம் பட்டு தான் உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா நீ அவனை என்கிட்ட இருந்தே பிரிச்சிருவ போல இருக்கு. அவனுக்கு ஏதோ துரோகம் செய்யற மாதிரி பண்ற நீனு. அவனை நீ நல்லா ஏமாத்துற. இந்த வேலை அந்த வேலை எது சொன்னாலும் எஸ்கேப் ஆயிடுற. பார்த்து நடந்துக்கோ சீதா, பொண்ணுனா எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போகணும். அவனை நீ நல்லா மாத்தி வச்சிருக்க அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க சாரதா அம்மா. ஆனா சீதா மட்டும் அழுதுகிட்டே அங்க இருந்தா. அந்த சமயம் ராமு அங்க வந்தாரு.
என்ன சீதா இப்படி இருக்க, என்னாச்சு?
ஏங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுன்ற விஷயத்த அத்தை கிட்ட சொன்னீங்கல்ல?
சொன்னேனே சீதா, ஏன் என்னாச்சு இப்போ?
அது அத்தை திட்டினாங்க.
அந்த விஷயத்தை நினைக்காத, கவலைப்படாத, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேல. அம்மா பேசின எதையும் நீ மனசளவுல எடுத்துக்காத சீதா, அதை அப்படியே விடு.
இப்படி தினமும் சாரதா அம்மா சீதாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சீதாக்கு அழுகையா வந்தது. ஒரு நாள் அவங்க டார்ச்சர் தாங்க முடியாம சீதா கிளம்பி கோவிலுக்கு போயிட்டா. கோவில்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்ப பூஜாரி அங்க வந்து,
என்னம்மா எதுக்கு உட்கார்ந்து இங்க அழற?
ஒன்றும் இல்லை சுவாமி, என் குறை எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்ல வந்தேன்.
அப்படியாமா, உனக்கு தெரியுமா, உன் மாமியார் கூட இதே மாதிரிதான் வந்து அம்மன் கிட்ட அவங்க குறைகளை சொல்லிட்டு போவாங்க.
என்னது, எங்க அத்தை இங்க வருவாங்களா?
ஆமாமா, உங்க மாமியாரு அவங்க மாமியார் கிட்ட நிறைய கொடுமைகளை அனுபவிச்சாங்க. சாப்பாடு போட மாட்டாங்க, தூங்க விட மாட்டாங்க, இப்படி எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. அப்பதான் இங்க வந்து அழுவாங்க.
எங்க அத்தை இவ்ளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்களா?
உங்க அத்தை ரொம்ப நல்லவங்கம்மா. இப்படி எல்லாம் உங்க மாமியார் கிட்ட கொடுமையை அனுபவிக்கிறாங்கன்ற விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க உங்க அத்தை. அவங்களுக்குள்ளே பூட்டி வச்சுப்பாங்க தெரியுமா?
ஆனா சுவாமி, எங்க மாமியார் எனக்கு ஒரு நாள் கூட சாப்பாட்டுக்கு குறை வச்சதே கிடையாது. எதுனாலும் அவங்க திட்ட மாட்டாங்க. வேலை விஷயத்துல மட்டும்தான் இப்படியெல்லாம் திட்டுறாங்க.
எனக்கு சாரதாவை பத்தி நல்லா தெரியும். பூஜை நடக்கும் போது இங்க வந்து கைங்கரியம் செய்வா, எல்லா வேலைகளையும் செய்வா. நல்ல மனுஷி அவ. அவ எது செஞ்சாலும் ஒரு அர்த்தத்தோட தான் இருக்கும். அவளை பத்தி தெரியும்.
ஆனா சுவாமி, என்னையே எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் இவ்வளோ டார்ச்சரை அனுபவிச்சிருக்காங்களே, என்னையும் அப்படி பண்றாங்களே.
எதுக்கு அப்படி பண்றான்னு தெரியல. கொஞ்ச நேரம் கொடுத்து பாரு, அவளே சொல்லுவா எதுக்கு அப்படி பண்றான்னுட்டு. எல்லாம் சரியாயிடுமா, கவலைப்படாத. அத்தை உன்னை புரிஞ்சுப்பாங்க.
சரிங்க சுவாமி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இப்பவே நேரம் ஆயிடுச்சு. இன்னும் லேட் ஆனா எங்க அத்தை திட்டுவாங்க அப்படின்னு சுவாமிஜி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா சீதா. சீதா வீட்டுக்கு போனதும் லேட்டா வந்ததுக்கு அவங்க மாமியார் திட்டுவாங்களோன்னுட்டு பயந்துகிட்டே உள்ள போனா. என்னாச்சு இவளுக்கு? அமைதியா ரொம்ப சோகமா போறா. நம்ம திட்டினா கூட மறு பேச்சு பேசல. சீதா, சீதா, இங்க கொஞ்சம் வாமா. ஆ சொல்லுங்க அத்தை. சீதா, கேஸ் அதிகமா செலவாகுது, அதனால வரகடுப்புலே சமைச்சிரு. ஆ சரிங்க அத்தை. என்ன, நான் எப்ப எந்த வேலை சொன்னாலும் மூஞ்ச கசக்குவ, இல்ல அமைதியா ஏதாவது பண்ணுவ. இன்னைக்கு என்ன ஒண்ணுமே பேசாம சரி சரின்னு தலையாட்டுற? என்ன உங்க மாமனாரும் உன் புருஷனும் இங்க இருக்காங்கன்னு என்ன கெட்டவளா காட்டுறியா என்ன அவங்க முன்னாடி? ஆ ஏதோ பாவம் பார்த்து நான் உன்னை விடுறேன் அப்படின்னு சாரதா அம்மா சீதாவை என்னதான் திட்டு திட்டுன்னு திட்டினாலும் சீதா ஒரு வார்த்தை கூட மறு பேச்சு பேசல. அப்ப சாரதாவோட கணவர் ராஜா அங்க வந்து,
சாரதா இங்க வா. அம்மா சீதா, நீ போய் உன் வேலையை பாரு.
என்னங்க என்னாச்சு, எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுறீங்க?
என்னாச்சு சாரதா உனக்கு? ஆ, எங்க அம்மா மேல இருக்க கோவம் எல்லாத்தையும் நீ என்னடான்னா சீதா மேல காட்டிக்கிட்டு இருக்க. நீயும் தானே அவளை மாதிரி எல்லாமே அனுபவிச்ச. நீ அனுபவிச்சத அவளை அனுபவிக்க வைக்கிறியா? என்ன நியாயம் இது சொல்லு? ஏன் இப்படி நடந்துக்கிற? நீ நல்லவன்ல நினைச்ச இப்படி நடந்துக்கலாமா? சீதா நமக்கு பொண்ணு மாதிரி. நீ ஏன் நினைச்சு பாரு, எங்க அம்மா உன்னை கொடுமைப்படுத்தும் போது நீ எப்படி அழுதன அப்படித்தானே இருக்கும் சீதாக்கும். அவ நம்ம பொண்ணு மாதிரி பாக்கணும், மருமக மாதிரி பார்க்க கூடாது. புரிஞ்சு நடந்துக்கோ சாரதா.
வீட்டுக்கு வந்த மருமக புள்ளைய முதல்ல புரிஞ்சுக்கோ. சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, பாத்துரு. நீயே யோசிச்சு பாரு சீதா பத்தி. நீ எவ்வளவுதான் திட்டு திட்டுன்னு திட்டினாலும் அந்த பொண்ணு மறு பேச்சு ஒரு பேச்சு கூட பேசுறது இல்ல. உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. உனக்கு மரியாதையும் கௌரவமும் கொடுக்கறா. இந்த காலத்து பொண்ணுங்கள்ல யார் இப்படி எல்லாம் இருக்காங்க? கொஞ்சம் யோசி சாரதா. நீ அவளுக்கு ஒரு அம்மாவா ஒரு வழிகாட்டியா இருக்கணுமே தவிர இந்த மாதிரி மருமக புள்ளைய கொடுமைப்படுத்த கூடாது. நிதானமா உட்கார்ந்து யோசி, உனக்கு எல்லாம் புரியும்.
ஐயோ ஆமாங்க, நீங்க என் கண்ணையே திறந்து வச்சிட்டீங்க. நான் உங்க அம்மா கிட்ட நிறைய கொடுமைகளை அனுபவிச்சு எத்தனை நாள் அழுதுருக்கேன்றது இப்பதான் ஞாபகம் வருது. பாவம் சீதா, நான் அவளை அப்படி சொல்லும் போது அவளும் தானே அழுதுருப்பா. சின்ன பொண்ணுதான் அவளும், அவ பாவம்தாங்க. இப்ப பாருங்க, நீங்க எனக்கு சொல்லிட்டீங்களே, இனி சீதாவை என் சொந்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன் பாருங்க. அவளை நான் திட்டவே மாட்டேன். அவளுக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுப்பேன். அவ என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேங்க. இனி நீங்க பழைய சாரதாவை பாப்பீங்க. ஒரு வழிகாட்டியா இந்த குடும்பத்துக்கு இருந்து என் பிள்ளைங்களையும் மருமகளையும் நல்லபடியா பார்த்துப்பேன். பேர பிள்ளைங்களையும் நான் கவனிச்சுப்பேங்க.
ஏழை வெர்சஸ் பணக்கார மருமகள் தீபாவளி. லக்ஷ்மி பண்ணையில வேலை பார்க்குற ஒரு ஏழை மருமக. அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு கீர்த்தி. அவங்க வீட்டுக்கு எதிர்க்க ஒரு பணக்காரங்க வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு பட்டணத்துல வளர்ந்த மருமக வந்தா. அவ பேரு திவ்யா. திவ்யாவுக்கு ஒரே ஒரு பையன் சரண். திவ்யாவுக்கு அவ பணக்காரிங்கிற திமிரு இருந்துச்சு. பணம் இல்லாதவங்கள ஏளனமா பாப்பா. ஒரு நாள் கீர்த்தி பணக்காரங்க வீட்டுக்கு எதிர்க்க உக்காந்து பாத்துக்கிட்டே இருந்தா. அப்போ அம்மா வெளியே வந்து, அம்மா கீர்த்தி, என்ன நீ இங்க உக்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிற? ஒன்னும் இல்லம்மா, அந்த எதிர் வீட்டு சரண் விளையாடுறதுக்கு இங்க வரேன்னு சொன்னான். ஆனா அவனை இன்னும் காணமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அவங்க அம்மாவை பார்த்தல்ல, நம்ம ஏழன்றதுனால நம்மள எப்படி அவங்க ஏளனமா பாக்குறாங்கன்னு. நீ அவங்க பையன் கூட விளையாடுறத அவங்க பார்த்தா நம்மள அவமானப்படுத்தி பேசிடுவாங்க. நீ நம்ம ஊர்ல இருக்கிற நண்பர்களோட விளையாடலாம் இல்லம்மா? ஆனா சரண் அப்படிப்பட்டவன் இல்லம்மா, ரொம்ப நல்லவன். என்ன அக்கா அக்கான்னு அவ தம்பி மாதிரி கூப்பிடுவான். எனக்கு சரண் கூட விளையாட ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சரண் வெளியே வந்தான். சாரி அக்கா, தாமதமாகிடுச்சு, வா போய் விளையாடலாம். அம்மா, நான் கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த மைதானத்துல விளையாடினாங்க. லக்ஷ்மி விளையாடிக்கிட்டு இருக்க பசங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெளியே போன திவ்யா வீட்டுக்கு வந்து சரண பார்த்தா. கோவமா அவங்க கிட்ட போய், டேய் அறிவு கெட்டவனே, இந்த லேபருங்க கூடலாம் விளையாடாதன்னு சொல்லிட்டு தானே போனேன். உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா விளையாடுறதுக்கு? இன்னொரு முறை இந்த ஏழை கூட சுத்திக்கிட்டு இருந்தேன்னா உன் கை காலை உடைச்சிருவேன். ஏய் கீர்த்தி, உனக்கு கூட அறிவில்லையா? உங்க அம்மா வேணும்னே தான் அனுப்பியிருப்பாங்க, எங்க கிட்ட இருந்து எதையாவது எடுத்துக்கலான்னு அப்படின்னா. அதை கேட்ட லக்ஷ்மி உடனே அவகிட்ட போய், நாங்க எவ்ளோ ஏழையா இருந்தாலும் நீங்க இப்படி பேசுறது சுத்தமா சரியில்லை. எதுக்கு சின்ன பசங்க நடுவுல வேற்றுமையை காட்டி அவங்கள பிரிக்க பாக்குறீங்க? எல்லாருமே சமந்தானே?
என்ன சமம்? நீங்க எப்பவும் எங்களுக்கு கீழே தான். நீங்களும் நாங்களும் எப்பவும் சமம் கிடையாது. வாடா, இவங்க கிட்ட பேசுனா நம்ம மானந்தான் போகும் அப்படின்னு சரண வீட்டுக்கு இழுத்துட்டு போனா. அம்மா, அக்கா ரொம்ப நல்லவ, எதுக்கு எப்ப பாரு நீங்க இப்படி செய்றீங்க? டேய், நம்ம பணக்காரங்கிறதுனால அவங்க நம்ம கிட்ட நல்லபடியா தான் இருப்பாங்க. நம்ம ரொம்ப இடம் கொடுக்க கூடாது, நம்ம ஸ்டேட்டஸ் குறைஞ்சிரும். இல்ல, நான் உங்க பேச்ச கேட்க மாட்டேன். நான் மரியாதையா ஒரு முறை தான் சொல்லுவேன். நீ என் பேச்ச கேட்காம அவங்க கிட்ட பேசினாலும் இல்ல அவங்க கூட போய் நீ விளையாடினாலும் அப்புறம் உன்னை வீட்ல இருந்து ஹாஸ்டலுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னா. அவ சொன்னதை கேட்டு சரண் பயந்து போய், ஐயோ, நான் ஹாஸ்டலுக்கு செத்தாலும் போக மாட்டேன், நான் உங்க பேச்ச கேக்குறேன் அப்படின்னு சொன்னான். இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. தீபாவளி பண்டிகையோட வானில ஆரம்பிச்சுது. லக்ஷ்மி கிட்ட கீர்த்தி இப்படி சொன்னா, அம்மா, இந்த முறை நம்ம அதிக பட்டாசுங்களை வெடிச்சு எதிர் வீட்டு ஆன்ட்டியை விட நம்ம தான் பெருசுன்னு நிரூபிக்கலாம். இதெல்லாம் அறிவு இல்லாதவங்க தான் செய்வாங்க கீர்த்தி. நம்ம எப்பவும் யார் கூடவும் போட்டி போடணும்னு அவசியமே இல்ல. காலமே முடிவு பண்ணும் யாரு பெருசு அப்படின்னு. நம்ம எப்பவும் நம்ம நிலைமைக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கணும். ஒருத்தர் கூட போட்டி போடணும்னு இல்லாத பொல்லாத செலவெல்லாம் பண்ணா நஷ்டம் நமக்கு தான் அப்படின்னு கீர்த்தி கிட்ட நிலைமைய விவரமா எடுத்து சொன்னா. ஒரு பக்கம் பணக்காரி திவ்யா அந்த எதிர் வீட்டு ஏழைங்க எல்லாரையும் சமம்னு சொல்றாளா? அது எப்படின்னு நானும் பாக்குறேன். தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியில இருந்தே நான் சேர அமக்களத்தை அவ பாக்கட்டும். அப்போ தன்னாலேயே அவளுக்கு புரியும் வித்தியாசம் என்னன்னு அப்படின்னு பட்டணத்துக்கு போய் நிறைய பட்டாசுங்களை அவ வாங்கிட்டு வந்தா. அன்னைக்கு இருட்ட ஆரம்பிச்சதும் திவ்யா பட்டாசுங்களை வெளியே எடுத்துட்டு வந்து, பாரு சரண், நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பண்டிகை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிரும். வா, வந்து இந்த பட்டாசுங்க எல்லாத்தையும் வெடி அப்படின்னு லக்ஷ்மிக்கு கேக்குற மாதிரி அவ சத்தமா சொன்னா. அத பார்த்த கீர்த்தி அவ அம்மா கிட்ட, அம்மா, நிறைய பேரு ரெண்டு நாளைக்கு முன்னாடில இருந்தே பட்டாசுங்களை வெடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க பட்டாசு வாங்கிட்டு வரலையா? தீபாவளினா பட்டாசு வெடிக்கிறது மட்டும் இல்ல, தீபத்தை ஏத்துறது. வேணும்னா இன்னில இருந்தே நம்ம தீபங்களை ஏத்தி அழகா அலங்காரம் செய்யலாம் வா அப்படின்னு அம்மாவும் பொண்ணும் போய் விளக்குங்களை ஏத்துனாங்க. elai marumagal ஒரு பக்கம், பணக்கார மருமக ஒரு பக்கம், ரெண்டு நாளைக்கு முன்னாடியில இருந்தே அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி அவங்க தீபாவளிய கொண்டாடினாங்க. இப்பயாவது புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன் வேற்றுமை இருக்கு அப்படின்னு அப்படின்னு லக்ஷ்மிக்கு கேக்குற மாதிரி பேசினா. லக்ஷ்மி அமைதியா அவ வேலைய அவ பாத்துக்கிட்டு விளக்குங்களை ஏத்திக்கிட்டு இருந்தா. அதனால திவ்யாவுக்கு கோபம் வந்துருச்சு. இது இல்ல, இவ பயப்படுற மாதிரி நான் ஒண்ணு செய்யறேன், ஒரு பட்டாசை கொளுத்தி போட்டு அவளே ஓடி போயிடுவா அப்படின்னு அந்த ரோட கடந்து பட்டாசை கொளுத்திட்டு அது எங்க வெடிச்சிருமோன்னு அவ ரொம்ப பயந்து போய் வர போற வண்டிய கூட கவனிக்காம அவ அந்த ரோட கடக்க பார்த்தா.
அப்ப ஒரு கார் வேகமா வந்து திவ்யா மேல மோதிட்டு போயிடுச்சு. அதனால திவ்யா எகிரி போய் ரோட்டுல விழுந்துட்டா. அத பார்த்த லக்ஷ்மி, கீர்த்தி, சரண் ஒரே வழியா பயந்து போயிட்டாங்க. உடனே லக்ஷ்மி வேகமா ஓடி போய் திவ்யாவை மடியில வச்சுக்கிட்டா. தலையில ரொம்ப அடிபட்டு ரத்தமா கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. லக்ஷ்மி, தயவு செஞ்சு என்ன காப்பாத்து அப்படின்னு கெஞ்சினா. லக்ஷ்மி எதுவுமே யோசிக்காம அவளை கையில தூக்கிக்கிட்டு வேகமா ஓடி போய் அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா. நிறைய ரத்தம் போனதுனால லக்ஷ்மி அவளோட ரத்தத்தை திவ்யாவுக்கு தானம் செஞ்சா. டாக்டர் உடனே வைத்தியம் செஞ்சு, உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்ல, அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கு, நேரத்துக்கு லக்ஷ்மி ரத்தம் கொடுத்ததுனால ரொம்ப நல்லதா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு டாக்டர். மறுநாள் திவ்யா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தா. நேரா லக்ஷ்மியோட வீட்டுக்கு போனா. திவ்யாவை பார்த்த லக்ஷ்மி அவகிட்ட ரொம்ப அன்பா, உனக்கு ஆரோக்கியம் பரவாயில்லையா இப்போ, ஒன்னும் கஷ்டம் இல்லல்ல அப்படின்னு கேட்டா. திவ்யா அழுதுகிட்டே, நீ உன்னோட ரத்தத்தை தானம் செஞ்சு என் உயிரை காப்பாத்திட்ட, உன் உதவியை இந்த ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேன். எல்லாருமே சமம் தானு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் எடுத்துருச்சு. உன்னோட நிலைமைய பார்த்து உன்னை அவமானப்படுத்தினதுக்கு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு லக்ஷ்மி அப்படின்னு கைய புடிச்சுக்கிட்டு கேட்டா. அதுக்கு லக்ஷ்மி, ஐயோ எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுற? நீ சொன்னது எனக்கு கஷ்டமா இருந்தாலும் சரி, நான் அதை எப்பவோ மறந்துட்டேன். நீ இப்படி சொன்னதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனிமே நான் எப்பவும் இப்படி நடந்துக்க மாட்டேன். நாளைக்கு தீபாவளி பண்டிகை, எல்லாரும் சேர்ந்து தீபாவளியை என் வீட்லயே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. மறுநாள் திவ்யா கீர்த்திக்கும் லக்ஷ்மிக்கும் புது துணியும் பலகாரங்களையும் கொடுத்தா. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தீபங்களை ஏத்தி பட்டாசுங்களை வெடிச்சு தீபாவளியை கொண்டாடினாங்க.